வணக்கம் நண்பா, welcome to law in Tamil. நான் பாண்டித்துரை. இந்த வீடியோவில் சாப்டர் ஒன்றில் செக்ஷன் த்ரீ ஜென்ரல் எக்ஸ்ப்ளனேஷன் அதை பற்றி பார்த்துட்டு வந்துகிட்ருக்கோம். செக்ஷன் த்ரீயில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒன்பது சப் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. இதில் லாஸ்ட் வீடியோவில் ஒன்றுலேருந்து ஏழு சப் கிளாஸ் பற்றி பார்த்துட்டோம். பேலன்ஸ் இருக்கிற எட்டு ஒன்பது இந்த ரெண்டு சப் கிளாஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து சப் கிளாஸ் எயிட்டு, பல செயல்கள் மூலம் ஒரு குற்றம் செய்யப்படும் போது அந்த குற்றத்தில் வேண்டுமென்றே ஒத்துழைப்பவர் அந்த செயல்களில் ஏதேனும் ஒன்றை தனியாகவோ அல்லது வேறு எந்த நபருடனோ கூட்டாக செய்து அந்த குற்றத்தை செய்கிறார். தனியாக செஞ்சாலும் சரி, வேறு ஒரு நபரோடு சேர்ந்து செஞ்சாலும் சரி, அந்த குற்றத்தில் அவரும் பங்கேற்கிறார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுக்கு மூணு விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல தான் கொஞ்சம் நல்லா டீப்பாக புரிஞ்சுக்கோங்க இந்த மூணு விளக்கத்தையுமே. அதில் ஃபஸ்ட்டு விளக்கம், ஏ அப்படிங்கிறது வந்து ராமு, பி அப்படிங்கிறது வந்து சோமு, இஜெட்டுங்கிறவர் குமார். ஸோ இது சேம் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. ராமு சோமு வந்து குமாரோட பசங்க அப்படின்றத, சரிங்களா? இப்போ வந்து அப்பாவை வந்து கொலை பண்ணிவிட்டு சொத்தை இவங்க ரெண்டு பேரும் பங்கு போடணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கிருவோம். ஆனால் இங்கே என்னென்னா ரெண்டு பேரும் அட்டன் டைமில் போயிட்டு குமாருக்கு வந்து விஷம் கொடுக்க போகிறதில்ல. ராமு போகிற நேரத்தில் ராமு கொஞ்சமும், சோமு போகிற நேரத்தில் சோமு கொஞ்சமும், ரெண்டு பேரும் வேறு வேறு நேரங்களில் வேறு வேறு இடத்துல வச்சு அந்த விஷத்தை அவருக்கு கொடுக்குறாங்க. அப்போது இப்படி கொடுக்கறதுனால அவ குமார் அப்படிங்கிறவர் இறந்துறாரு, இஜெட்டுங்கிறவர் இறந்துறாரு. அப்போ இந்த இடத்துல வந்து there are both guilty of the offence through their act are separate. அதாவது வேறு வேறு இடங்களில் வேறு வேறு நேரங்களில் இந்த தவறை அவங்க செய்திருந்தாலும் அவங்களோட நோக்கம்ங்கிறது அப்போ இஜெட்டுங்கிறவரை கொல்லணும் அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துல குற்றவாளி அப்படிங்கிறத இந்த ஏ அப்படிங்கிற விளக்கத்தில் சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது விளக்கத்தில் ஏ அப்படிங்கிற ஒரு ராமு, பி அப்படிங்கிற ஒரு சோமு, இஜெட்டு குமார். எப்பயும் போல் இந்த பேரை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ராமு சோமு வந்து ஒரு போலீ போலீஸ் அதிகாரி, குமார் அப்படிங்கிறவர் வந்து ஜெயிலில் இருக்கக்கூடிய ஒரு கைதி. இந்த கைதியை வந்து இவங்க கொல்லணும் அப்படின்ற எண்ணத்தோட வேறு வேறு நேரங்களில், ஏன்னா ரெண்டு போலீஸுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு நேரங்களில் டியூட்டி போட்டிருக்காங்க. ஒரு ஆறு மணி நேரம் டியூட்டின்னு வச்சுக்கிருவோம். இந்த ஆறு மணி நேரம் டியூட்டியில் ஏ எப்போல்லாம் வந்து ஜெயிலுக்கு வராரோ அந்த நேரத்தில் குமாருக்கு கொடுக்கக்கூடிய உணவை வந்து அவர் தவிர்க்கிறாரு, கொடுக்காம நிப்பாட்டுறாரு. அதே மாதிரி சோமு அந்த ஆறு மணி நேரம் டியூட்டி முடிஞ்சுட்டு அடுத்து சோமு வரும்போது அவரும் அவரோட நேரத்தில் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு உணவை நிப்பாட்டுறாரு. இப்படி உணவை கொடுத்து கொடுத்து கொடுக்காம நிப்பாட்டுறது மூலமாக குமார் வந்து இறந்துடுறாரு. இந்த இடத்துல இஜெட்டோட கொலைக்கு ஏ மற்றும் பி இருவருமே குற்றவாளிகள். நல்லா கவனிச்சுக்கோங்க. ராமுங்கிறவர் ஒரு ஆறு மணி நேரம் டியூட்டி, அவர் போன பிறகு சோமு அப்படிங்கிறவர் அடுத்த ஆறு மணி நேரம் டியூட்டிக்கு வராரு. ஆனால் இவங்க வரும்போது அவரவர டைமில் குமாருக்கு கொடுக்கக்கூடிய உணவை வந்து கொடுக்காம நிறுத்துகிறாங்க. இவரை கொலை பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நிறுத்துகிறாங்க. அப்போது இந்த இடத்துல இவரை குமாரோட கொலைக்கு ராமு சோமு ரெண்டு பேருமே குற்றவாளிகள் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், மூணாவது விளக்கத்தில் சி அப்படிங்கிற விளக்கத்தில் இதே சேம் ராமு சோமு காவல் அதிகாரி, குமாருங்கிற ஒரு ஜெயில் கைதி. இந்த இடத்துல ராமு வந்து முதல்ல குமாருக்கு வந்து உணவு கொடுக்காம எப்பயும் போல் அவரை கொல்லணும் அப்படின்ற நோக்கத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த விஷயம் வந்து அவருக்கு மேலே இருக்கிற அதிகாரிக்கு தெரிஞ்சு ராமு வந்து பணியிடை நீக்கம் பண்ணுறாங்க. அப்படி பணியிடை நீக்கம் பண்ணதுக்கு அப்புறமா அதே இடத்துக்கு சோமு அப்படிங்கிறவர் வராரு, காவல் அதிகாரியாக அவங்க வராரு. அவருமே இந்த குமார் அப்படிங்கிறவரை முன் விரோதத்தின் காரணமாக இவரை சாகடிக்கணும் அப்படின்றதுக்காக இவரும் அந்த உணவு கொடுக்காம இருக்கக்கூடிய அந்த ஒரு செயலை செய்கிறாங்க. இதனால் நாளடைவில் பசியால் குமாருங்கிறவர் இறக்குறாரு. இந்த இடத்துல நல்லா கவனித்து பாருங்கள், பி ஏவுடன் கூட்டு சதி அல்லது ஒத்துழைப்பு இல்லாமலே பி வந்து இஜெட்டுக்கு உணவு கொடுக்கறத நிப்பாட்டுறாரு. ஸோ அதனால் இஜெட்டுங்கிறவர், அதாவது குமாருங்கிறவர் இறக்குறாரு. ஸோ இதில் பி கொலை குற்றவாளி, ஆனால் ஏபிக்கு ஒத்துழைக்காததால் ஏ கொலை முயற்சியில் மட்டுமே குற்றவாளி. நல்லா கவனிச்சுக்கோங்க. ரோ ராமுங்கிறவர் ஆரம்பத்தில் சாப்பாடு கொடுக்காம போகிறாரு, அது தெரிஞ்சு அவரை பணியிடை நீக்கம் பண்ணுறாங்க. ரெண்டாவது சோமு அந்த இடத்துக்கு வராரு. சோமுவும் அதே காரியத்தை திருப்பி செய்யும் பொழுது இந்த இடத்துல வந்து குமாருங்கிறவர் இறந்துடுறாரு. ஆனால் ராமு சோமு இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் எந்த ஒரு ஒத் ஒத்துமையும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த செயலை செய்யலை. ராமுங்கிறவர் செஞ்சு பதவி விட்டு வெளியே போயிடுறாரு. சோமுங்கிறவர் வந்து செய்யும் பொழுது குமார் இறந்துடுறாரு. அப்போ இந்த இடத்துல சோமு மட்டும்தான் குற்றவாளி, ஆனால் ராமுங்கிறது கொலை முயற்சி அளவில் மட்டுமே குற்றவாளி. அவர் கொலை செய்ய முயற்சி பண்ணார், ஆனால் அவரால் கொலை செய்ய முடியலை, அதுங்களே பணி நீக்கமாகி வெளியே போயிடுறாரு. பிங்கிறது வந்து அவரோட ஒத்துழைப்பு இல்லாமலே, அதாவது ராமுங்கிறவரோட ஒத்துழைப்பு இல்லாமலே கொலை செய்ய இதே செயலை செய்கிறதுனால குமார் இறந்துடுறாரு, அவர் கொலை குற்றவாளி ஆகிறாரு. ரோ ராமு வந்து கொலை முயற்சி அளவில் மட்டுமே குற்றவாளி. நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐபிசியை பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், க்ரைம் அப்படின்னா அது எந்தெந்த ஸ்டேஜில் என்ன மாதிரியான க்ரைம் ஆகுது, அதாவது க குற்றங்களின் படிநிலைகள் அப்படிங்கிறது ஸ்டேஜ் ஆஃப் க்ரைம் அப்படின்னு வரும். அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக இது புரியும். ஏன் கொலை முயற்சி அளவில் இவர் குற்றவாளி, அவர் ஏன் கொலை குற்றவாளி, ரெண்டு பேருமே ஒரே காரியத்தை தானே பண்ணாங்க அப்படின்ற டவுட் வரும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். அதுக்கான லிங்க் வந்து கீழே கொடுத்துட்றேன். அடுத்து செக்ஷன் த்ரீல லாஸ்ட்டு sub clause nine, ஒரு குற்றச் செயலை செய்வதில் பல நபர்கள் ஈடுபட்டிருக்கும் பொழுது அல்லது சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த செயலின் மூலம் அவர்கள் வெவ்வேறு குற்றங்களை செய்த குற்றவாளிகளாக இருக்கலாம் அப்படின்றாங்க. இதுக்கு ஒரு விளக்கமும் கொடுக்குறாங்க பாருங்களேன், நல்லா கவனிச்சுக்கோங்க இந்த விளக்கத்தை. ராமு, குமார் இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. அந்த இடத்துல குமாருங்கிறவர் வந்து ராமுவை பயங்கரமாக ஆத்திரமூட்டுற அளவுக்கு, அடித்து கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஆத்திரத்தை மூட்டுறாரு. அப்படி மூட்டும் பொழுது, ஒரு கடுமையான ஆத்திரத்தை மூட்டும் பொழுது அந்த ரா குமாரை வந்து ராமு வந்து தாக்குறாரு. சரிங்களா? ஆனால் அதே குமாருக்கும் சோமுக்கும் முன்விரோதம் காரணமாக சோமு வந்து குமாரை கொலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் இந்த ராமுவை ஆத்திரமூட்டுற மாதிரியான ஒரு செயலில் சோமு வந்து ஆளாகலை. சரிங்களா? ஆனால் சோமு வந்து குமாரை கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த செ கொலை பண்ணணும் அப்படின்ற அந்த செயலுக்கு ராமுக்கு வந்து சோமு வந்து உதவி செய்கிறாரு. சரிங்களா? அதனால் குமாரை வந்து கொலை கொலை பண்ணப்படுறாரு, அதாவது சாகடிக்கப்படுறாரு. இந்த இடத்துல ஏ மற்றும் பி இருவருமே வந்து இஜட்டை கொல்ல காரணமாக இருந்தாலும் பி தான் வந்து குற்றவாளி, ஏ வந்து குற்றமற்ற கொலைக்கு குற்றவாளி என்று மட்டுமே கருதப்படுகின்றனர். அதாவது ஆத்திரமூட்டினதுனால மட்டும்தான் ராமு வந்து குமாரை கொலை பண்ணினார் அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் சோமு என்பவர் மட்டும்தான் முன்விரோதத்தின் காரணமாக கொலை செய்யணும் அப்படின்ற அந்த நோக்கத்தோடு ராமுக்கு உதவி பண்ணி அவரை கொலை செஞ்சுருக்காரு அப்படின்றதுனால சோமு குற்றவாளி, ராமு குற்றமற்ற கொலைக்கு குற்றவாளி. அதுக்காக தண்டனை இல்லாமல் இல்லை, அவருக்கு குறைந்தபட்ச தண்டனையும் சோமுவுக்கு அதிகபட்ச தண்டனையும் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.